டெல்லியில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனையில் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் ஏழு பச்சிளம் குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு டெல்லியின் விவேக் விஹார் பகுதியில் நியூபார்ன் பேபி கேர் என்ற குழந்தைகள் மருத்துவமனை உள்ளது. இங்கு நேற்று முன்தினம் நள்ளிரவு பதினொன்று முப்பத்தி இரண்டு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து அருகில் இருந்த பொதுமக்களும் ஷஹீத் சேவா தளம் என்ற தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த ஊழியர்களும் மருத்துவமனையின் பின்புறம் வழியாக உள்ளே சென்று பல குழந்தைகளை பத்திரமாக மீட்டனர். தகவல் அறிந்து தீயணைப்புத்துறையின் பதினாறு வாகனங்களும் சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்தன. இதற்கிடையே மருத்துவமனையின் இரண்டாம் தளத்தில் வைக்கப்பட்டிருந்த ஆக்சிஜன் சிலிண்டர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெடிக்க தொடங்கின. இதனால் அருகில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்திற்கும் தீ பரவியது. மருத்துவமனையில் உள்ள தெரு குறுகலாக இருந்ததால் தீயணைப்பு படையினரால் மீட்பு பணியை எளிதாக மேற்கொள்ள முடியவில்லை. ஆக்சிஜன் சிலிண்டர்கள் தொடர்ந்து வெடித்தபடி இருந்ததால் வீரர்கள் மிக கவனமாக தீயணைப்பு பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து டெல்லி தீயணைப்புத்துறை இயக்குநர் அதுல்ஹார் கூறும்பொழுது, மருத்துவமனையில் தீயை அணைப்பது மிகவும் சிரமமாக இருந்தது. ஆக்சிஜன் சிலிண்டர்கள் தொடர்ந்து வெடித்ததால் வீரர்கள் உயிரை பணயம் வைத்து தீயணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மருத்துவமனை கட்டிடத்தில் இருந்து பன்னிரண்டு பச்சிளம் குழந்தைகளை மீட்டோம். ஆனால் அதில் ஆறு குழந்தைகள் உயிரிழந்துவிட்டன. இது மிகவும் வருத்தமான சம்பவம். துரதிருஷ்டவசமாக எங்களால் எல்லா குழந்தைகளையும் காப்பாற்ற முடியவில்லை. மருத்துவமனைக்கு அருகில் உள்ள கட்டிடத்திற்கும் தீ பரவியதால் அங்குள்ள இரண்டு தளங்களில் இருந்து பன்னிரண்டு பேரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தோம். ஆய்வுக்கு பிறகே தீ விபத்திற்கான காரணம் தெரியவரும். மருத்துவமனை நிர்வாகத்திடம் என்ஓசி எனப்படும் தடையில்லா சான்றிதழ் எதுவும் இல்லை. இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகிறோம் என கூறினார். விபத்து நடந்த மருத்துவமனையின் உரிமையாளர் டாக்டர் நவீன் கிச்சி. இவருக்கு டெல்லியில் பல மருத்துவமனைகள் உள்ளன. தீ விபத்து சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவான அவரை டெல்லி போலீசார் நேற்று கைது செய்தனர். மருத்துவமனையின் ஒரு தளத்தில் ஆக்சிஜன் சிலிண்டர் ஆலை சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்ததாக அப்பகுதியைச் சேர்ந்த முகேஷ் பன்சால் என்பவர் தெரிவித்துள்ளார். தேசிய குழந்தைகள் உரிமை ஆணையக்குழு மருத்துவமனைக்கு சென்று விசாரணை நடத்தவுள்ளதாக ஆணைய தலைவர் பிரியங்க் கானுகோ கூறினார். இந்நிலையில் தீ விபத்து சம்பவத்திற்கு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, இந்த விபத்து அதிர்ச்சி அளிக்கிறது, உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் உறவினர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இரங்கல் தெரிவித்த பிரதமர் மோடி, டெல்லி மருத்துவமனை தீ விபத்து மனவேதனை அளிக்கிறது. குழந்தைகளை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்கள். காயமடைந்தோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கூறும்போது, தீ விபத்து சம்பவம் மனமுடைய செய்துள்ளது. இதுகுறித்து விசாரணை நடந்து வருகிறது. விபத்துக்கு காரணமானவர்கள் தப்பிக்க முடியாது என்று கூறியுள்ளார்.